கதை நேரம்.
பார்த்திபன் கனவு போன கதையோட தொடர்ச்சி. தந்தையும் மகளும். குந்தவி தேவிய சக்கரவர்த்தியே அவளுக்கு தாயும் தகப்பனுமாக இருந்து அவளை வளர்க்க வேண்டியதா இருந்துச்சு. அந்தபுரத்துல குந்தவிக்கு பாட்டிமார்கள் சில பேர் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கும் குந்தவிக்கும் அவ்வளவா மனசு பொருத்தம் ஏற்படவே இல்லை. குந்தவி சின்ன குழந்தையா இருந்த போதே அவளோட அம்மாவை அந்த பாட்டிகள் சில சமயம் திட்டி இருக்காங்க. அதனால அவ குழந்தையா இருந்த போதுலேருந்தே இந்த மாதிரி கேட்டு வளர்ந்ததால அந்த பாட்டிங்க கிட்ட அவளுக்கு பற்றுதல் உண்டாகவே இல்லை. குந்தவியோட நடை, உடை, பாவனைகளும் அவ எதேச்சியா செஞ்ச காரியங்களும் இந்த பாட்டிமார்களுக்கு பிடிக்கல. அதனால இந்த பாட்டிகளோ, நரசிம்மவர்ம இந்த பொண்ணுக்கு ரொம்பவும் இடம் கொடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்காரு அப்படின்னு குறை சொல்றதும் உண்டு. இந்த காரணங்களுக்காகவே குந்தவிக்கு அவ அப்பா கிட்ட இயற்கையாக இருந்த பாசம் பல மடங்கு அதிகமாக வளர்ந்திருந்தது. அப்பாவோட இருக்கும்போதுதான் அவளுக்கு ரொம்பவும் குதூகலம். அவர் கூட பேசுறதுலதான் அவளுக்கு ரொம்ப உற்சாகம். அவர் கூட சண்டை பிடிக்கிறதுலதான் அவளுக்கு ஆனந்தம். அவரோ தன்னை கூட கூட்டிட்டு போகாம ராஜ காரியங்களுக்காக வெளியூருக்கு போயிருந்தான்னா ஒரு நாள் போகிறது ஒரு யுகமே போறது போல இருக்கும் அவளுக்கு. ஆனா சக்கரவர்த்திக்கோ இது எப்படின்னா, ஏன் அவரோட பிராணனே குந்தவியாக உருக்கொண்டு வெளியே நடமாடுறது அப்படின்னு நினைக்கும்படி இருந்துச்சு அவருக்கு. அவரோட விசாலமான இதயமானது ஓரானொரு காரணத்தால பல வருஷ காலம் வறண்டு பசையற்று பாலைவனமாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட இதயத்துல குந்தவியோட காரணமாக திரும்பவும் அன்பு தளிர்த்து ஆனந்தம் பொங்க தொடங்கிச்சு. குந்தவியோட ஒவ்வொரு சொல்லும் செயலும் நோக்கும் சிமிங்கையும் சக்கரவர்த்திக்கு புலகாங்கிதம் உண்டாக்கிச்சு. அப்பாவோட வரவை எதிர்நோக்கி குந்தவி தேவி அரண்மனையோட உப்பரிகையில இருந்த நிலா மண்டபத்துல உக்காந்துருந்தா. அன்னிக்கோ பௌர்ணமிக்கு அப்புறம் 3 நாள் ஆயிருக்கலாம். கிழக்கு அடிவானத்துல வரிசையாக உயர்ந்திருந்த பனை மரங்களுக்கு நடுவுல கொஞ்சம் குறைஞ்சிருந்த சந்திரனும் ரத்த சகப்பு ஒளியோட உதயமாயிட்டு இருந்தான். இதுவே மத்த நாட்களா இருந்திருந்துச்சுன்னா இந்த அழகு மிகுந்த வானக்காட்சியோட வனப்புல ஈடுபட்டு மெய் மறந்து போயிருப்பா குந்தவி. ஆனா அன்னைக்கு ராத்திரி அவளுக்கு எதுலையுமே மனசு போகல.
வீதியில குதிரை மேல வச்சு சங்கிலியால பிணைக்கப்பட்டு கொண்டு போன இந்த ராஜகுமாரனோட ஞாபகமாகவே அவ இருந்தா. அவனை பத்தி விசாரிக்கிறதுக்காகவே தந்தையோட வருகைய வழக்கத்தை விட அதிக ஆர்வத்தோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. கடைசியாக நரசிம்மவர்மரும் வந்து சேர்ந்தாரு. குந்தவி அவரை ஓடி போய் வரவேற்று அவரோட விசாலமான இரும்பு தோள்களை தன் இளங்கரங்களால கட்டிக்கிட்டு தொங்கினா. ஏன்ப்பா இன்னைக்கு இத்தனை நேரம் அப்படின்னு கேட்டா. என்னைக்குமே இல்லாத அவளோட பரபரப்பையும் ஆர்வத்தையும் பார்த்து நரசிம்மவர்மர் ஆச்சரியப்பட்டு போயிட்டாரு. அப்படி எதுவும் நேரமா இல்லையம்மா, தினமும் போலதானே வந்திருக்கேன், ஏதாவது விசேஷம் உண்டா அப்படின்னு கேட்டாரு. குந்தவியோ ஏதோ சொல்ல ஆரம்பிச்சவோ சட்டுன்னு அதை நிறுத்திக்கிட்டா. ஒரு விசேஷம் இருக்குப்பா, ஆனா இப்ப சொல்ல மாட்டேன், நீங்க முதல்ல சொல்லுங்க, சபையில ஏதாவது விசேஷம் உண்டா அப்படின்னு கேட்டா. ஆமாம்மா உண்டு, இலங்கையிலிருந்து இன்னைக்கு செய்தி வந்தது. அங்க நடந்த பெரும் போர்ல நம்ம சைன்யங்கள் மகத்தான வெற்றி அடைஞ்சுதான். இலங்கை மன்னன் சமாதானம் கோர்றானா, என்ன செய்யட்டும் அப்படின்னு உன் தமைய ஓலை அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப சந்தோஷம் அப்பா, அப்படின்னா அண்ணா சீக்கிரம் திரும்பி வந்துடுவான் தானே அப்படின்னு கேட்டா. கொஞ்ச காலம் கழிச்சுதாம்மா வருவான். மதுரையில உன் மாமாவுக்கு கொஞ்ச நாட்களாக தேக அசௌகரியமா இருக்கான், அங்க போய் கொஞ்ச காலம் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீயும் வேணும்னா மதுரைக்கு போயிட்டு வரியா குழந்தை? உன் மாமா உன்னை பார்க்கணும்னு எவ்வளவோ ஆசைப்படுறாராம் அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் முடியாதுப்பா, நான் உங்களை விட்டு போக மாட்டேன். இருக்கட்டும், இன்னும் ஏதாவது விசேஷம் உண்டாப்பா அப்படின்னா குந்தவி. உண்டுமா, சோழ நாட்டுல அப்படின்னு இப்படி சோழ நாட்டுல அப்படின்னு சொன்னதும் குந்தவியோட உடம்புல படபடப்பு உண்டாச்சு. இத பார்த்த சக்கரவர்த்தியோ ரொம்பவும் வியப்படைஞ்சவராக, என்னம்மா குந்தவி, உனக்கு உடம்புக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சோழ நாட்டுல என்ன விசேஷம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா இவோ. சோழ நாட்டுல காழி அப்படிங்கிற ஊர்ல ஒரு இளம் பிள்ளை தெய்வ சாநித்தியம் பெற்று மகா ஞானியாக விளங்குறாராம். சிவபெருமான் பேர்ல தீந்தமிழ் பாடல்களை தேனிசையாக பொழியறாராம். தீராத வியாதிகள் எல்லாம் அவரோட கையினால திருநீர் வாங்கி இட்டுண்டா தீர்ந்துடுறதாம். ஞான சம்பந்தர் அப்படின்னு பேராம்.
நல்லா இருக்கு போங்க. யமனுக்கு அப்படி ஒரு விரோதி கிளம்பி இருக்காரா? அந்த பிள்ளை திருநீர் கொடுத்து வியாதிகளை எல்லாம் தீர்த்துட்டு போனா யமலோகம் அல்லவா சூன்யமா போயிடும். நீங்களும் தான் இப்பெல்லாம் யுத்தம் செய்யறதே நிறுத்திட்டீங்களே அப்படின்னா குந்தவி. எல்லாம் ஒன்னாலதாம்மா. நீ என் கழுத்தை கட்டிண்டு விடவே மாட்டேங்கிறன்னா நான் யுத்தத்துக்கு போறது எப்படி? உன்ன வேற ஒருத்தன் கழுத்துல கட்டிட்டேன்னா அப்புறம் அப்புறம் அவன் பாடு அதோகதிதான். அது கிடக்கட்டும். அப்பா, இன்னைக்கு வேற ஏதாவது விசேஷம் இருக்கா இல்லையா அப்படின்னா குந்தவி. ஆமாம்மா, இன்னும் ஒரே ஒரு விசேஷம் இருக்கு. கடல் மல்லைக்கு நம்ம போயிருந்த போது உறையூர்ல இருந்து ஒரு தூதம் வந்தான் தானே, ஞாபகம் இருக்கா? நீ கூட விஷயத்தை கேட்டுட்டு அந்த சோழ ராஜகுமாரனை நல்லா தண்டிக்கணும்பா அப்படின்னு சொன்னியே, அவனை சிறை பிடிச்சு இன்னைக்கே கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்னு சொன்னாரு. அப்பா, அவனை சங்கிலியால கட்டி குதிரை மேல வச்சு கொண்டு வந்தாங்களா அப்படின்னா குந்தவி. ஆமாம்மா, அது உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்கவும், மத்தியானம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தபோது வீதியில பார்த்தேன் அப்படின்னா குந்தவி. இப்படி அவகிட்ட வழக்கமில்லாத படபடப்பு அன்னைக்கு ஏற்பட்டிருந்ததோட காரணத்தை நரசிம்மவர்மர் அப்ப புரிஞ்சுகிட்டாரு. அவனாதான் இருக்கும்மா. சரி, அது போகட்டும் குழந்தை, நம்ம அப்பர் பெருமானோட பதிகம் ஒன்ன பாடு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாரு சக்கரவர்த்தி. அப்பா, அந்த ராஜகுமாரனை ராத்திரி எங்க வச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்ட குந்தவி கிட்ட, வேற எங்கம்மா வச்சிருப்பாங்க, காரியாகிரகத்துலதான் வச்சிருப்பாங்க. ஐயோ, என்ன குழந்தை, எதை பார்த்து பயப்படுற அப்படின்னு நரசிம்மவர்மர் தூக்கி வாரி போட்டது போல எழுந்து நாலாபுறமும் பார்த்தாரு. குந்தவியோ அவரை கீழே உக்கார வச்சு, ஒண்ணுமில்லப்பா, காரியாகிரகத்திலிருந்து அந்த ராஜகுமார தப்பிச்சுட்டு போயிட்டான்னா என்ன செய்யறதுன்னு பயந்தேன் அப்படின்னு சொன்னா. இவ்வளவுதானே அப்படின்னு சக்கரவர்த்தி புன்னகை செஞ்சு அவகிட்ட, அந்த மாதிரியெல்லாம் பயப்படாத, பல்லவ ராஜ்யாதிகாரம் இன்னும் அவ்வளவு கேவலமாக போயிடல. விக்ரமன் தப்ப முயற்சி பண்ணான்னா அந்த க்ஷணமே பல்லவ வீரர்களோட 12 ஈட்டி முனைகள் அவன் மேல ஏக காலத்துல பாஞ்சிடும் அப்படின்னு சொன்னாரு. இந்த கொடூரமான வார்த்தைகளை கேட்டு குந்தவியோட உடம்பு இன்னும் அதிகமாக பதறி போச்சு. அப்பா, நான் ஒன்னு சொல்றேன், கேக்குறீங்களா அப்படின்னா குந்தவி.
நான் கேட்கலன்னா நீ விடதான் போறியா அப்படின்னாரு சக்கரவர்த்தி. அப்பா, அந்த ராஜகுமாரனோட முகத்தை பார்த்தா அப்படி ஒன்னும் பொல்லாதவனாக தோணல. யாரோ துஷ்ட மனுஷங்க தான் அவனுக்கு துர்போதனை செஞ்சு இப்படி அவனை உங்ககிட்ட விரோதியாக கிளப்பி விட்டுருக்கணும் அப்படின்னு சொன்னான். நீ சொல்றது ரொம்பவும் வாஸ்தவம். நான் கூட அந்த மாதிரி தான் கேள்விப்பட்டேன். யாரோ ஒரு சிவனடியார் அடிக்கடி இந்த விக்ரமனையும் அவனோட தாயாரையும் போய் பாக்குறது உண்டாம். அந்த வேஷதாரி தான் விக்ரமனை இப்படி கெடுத்திருக்கணும் அப்படின்னு தகவல்கள் கிடைச்சிருக்கு. பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் நினைச்சது சரியா போச்சு. உறையூர்ல என்னதான் நடந்துச்சாம்பா? பெரிய சண்டை நடந்துச்சா? ரொம்ப பேருக்கு அடிபட்டுடுச்சா அப்படின்னு குந்தவி கேட்கவும், பெரிய சண்டையும் இல்ல சின்ன சண்டையும் இல்ல, இந்த அசட்டு பையன் ஏமாந்து அகப்பட்டுக்கிட்டதுதான் லாபம். மாரப்ப பூபதி அப்படின்னு இவனுக்கு ஒரு சித்தப்பையன் இருக்கானா, அவன் பெரிய படைகளை திரட்டிக்கிட்டு வர அப்படின்னு இந்த பிள்ளைகிட்ட ஆசையை கிளப்பி விட்டுருக்கான். ஆனா அவனோ அன்னைக்கு கிட்டவே வரல. அதோட நம்ம தளபதி அச்சுதவர்மர் கிட்டையும் சமாச்சாரத்தை தெரியப்படுத்திட்டான். அன்னைக்கு பல்லவ வீரர்கள் ஆயத்தமாக இருந்தாங்க. வெளியூர்கள்லேந்து வந்த சில ஜனங்களை ஊருக்கு வெளியவே வளைச்சு விரட்டி விட்டுருக்காங்க. விக்ரமனோட கடைசியில சேர்ந்தவங்க ஒரு கிழ கொல்லனும் ஒரு படகோட்டியும் இன்னும் 4-5 பேரு தான். அந்த கிழவன் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். மத்தவங்களை எல்லாம் சிறைப்படுத்தி விக்ரமனை மட்டும் என் கட்டளைப்படி இங்க அனுப்பியிருக்காங்க. ஐயோ பாவம் அப்படின்னு இத கேட்ட குந்தவி சொன்னா. எதுக்காகம்மா பரிதாபப்படுற? ராஜ துரோகம் ஜெயிக்கலையே அப்படின்னு பரிதாபப்படுறியா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்கவும், இல்ல இல்ல, இந்த ராஜகுமாரன் இப்படி ஏமாந்து போயிட்டானே அப்படின்னு தான். ஆமாப்பா, இந்த மாதிரி நடக்க போறதுன்னு உங்களுக்கு முன்னாலே தெரிஞ்சிருக்கே, அது எப்படி? என்கிட்டதான் மந்திர சக்தி இருக்குன்னு உனக்கு தெரியுமே. ஆமா, அப்பர் பெருமானோட பதிகம் இப்ப பாட போறியா இல்லையா அப்படின்னு திரும்பவும் சக்கரவர்த்தி கேட்டு பேச்ச மாத்த முயற்சி பண்ணாரு. அப்பா, எனக்கு ஒன்னு தோன்றது. இந்த தடவை மட்டும் அந்த ராஜகுமாரனை நீங்க மன்னிச்சு விட்டீங்கன்னா. என்ன சொன்ன குந்தவி? பெண் புத்திங்கிறது கடைசியில சரியா போயிடுச்சே. அன்னைக்கு அவனை கடுமையாக தண்டிக்கணும்னு சொன்ன, அதனாலதான் பெண்களுக்கு ராஜ்ய உரிமை கிடையாது அப்படின்னு பெரியவங்க வச்சிருக்காங்க. சுத்த பெசகாப்பா, பெண்களுக்கு ராஜ்ய உரிமை இருந்துச்சுன்னா உலகத்துல சண்டையே இருக்காது. அந்த ராஜகுமாரனை மட்டும் நான் சந்திச்சு பேசினேன்னா அவனோட மனசையே மாத்திடுவேன். முடியுமா முடியாதான்னு பாக்கலாமாப்பா?
முடியலாம்மா குழந்தை, முடியலாம். அவனோட மனச மாத்துறது உன்னால முடியாத காரியம்னு நான் சொல்லவே இல்லை. உனக்கு முன்னால எத்தனையோ ஸ்திரீகள் புத்திசாலிகளை அசடுகளாக்கி இருக்காங்க, வைராகிய சீலர்களை பைத்தியமாக்கி இருக்காங்க, வீரர்களை கோழைகளாக்கி இருக்காங்க. அதுக்கு மாறாக சாதாரண மனுஷங்களை புத்திசாலிகளாகவும் வைராகிய புருஷர்களாகவும் வீரர்களாகவும் செஞ்ச ஸ்திரீகளும் இருந்திருக்காங்க. பெண் குலத்துக்கு இந்த சக்தி உண்டு, உண்மைதான். நீ நினைச்சேன்னா விக்ரமன சுதந்திரம் அப்படிங்கிற பேச்சையே மறந்துடும்படி செஞ்சிடலாம். ஆனா உன்னோட சாமர்த்தியத்தை நீ கொஞ்சம் முன்னாடியே காமிச்சிருக்கணும். அவன் குற்றம் செய்யறதுக்கு முன்னாடி உன் பிரயத்தனத்தை நீ செஞ்சிருக்கணும். இனிமே பிரயோஜனம் இல்லையம்மா. குற்றவாளிகளை தண்டிச்சே தீரணும். இன்னைக்கு விக்ரமனை சும்மா விட்டுட்டேன்னா நாளைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஒருத்தன் கலகம் செய்ய கிளம்புவான். அப்புறம் ராஜ்யம் போற வழி என்ன அப்படின்னு சொல்லி முடிச்சாரு சக்கரவர்த்தி. இந்த வார்த்தை புயல்ல அகப்பட்டுக்கிட்ட குந்தவியோ பதில் சொல்ல தெரியாம தகைச்சு போய் நின்னா. கொஞ்ச நேரம் பொறுத்து, அப்பா அவனுக்கு என்ன தண்டனை விதிப்பீங்கப்பா அப்படின்னு கேட்டா. இப்ப சொல்ல முடியாது குந்தவி. நாளைக்கு தர்மாசனத்துல உக்காந்து விசாரணை செய்யும் போது என்ன தண்டனை நியாயம்னு தோணுதோ அதை தான் கொடுப்பேன். நியாயத்திலிருந்து ஒரு அணுவளவேனும் தவறினாங்க அப்படிங்கிற அவச்சொல் இதுவரைக்கும் பல்லவ வம்சத்துக்கு ஏற்பட்டதே இல்லை, இனிமேலும் ஏற்படாது அப்படின்னாரு சக்கரவர்த்தி. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.